இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Hello Kalakkal cinema viewers, நான் உங்கள் Srushti Dange பேசுகிறேன். இந்த இன்டர்வியூ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், leave a comment on. And it makes me proud as an Indian. I'm super, super proud at the Indian Air Force, and my father was in the Indian Air Force. And
நீங்களே அட்மயர் பண்ற ஒரு heroine?
Jyotika ma'am. I wanted to work with Gautam Menon and Mani Ratnam sir, Vijay Sethupathi sir and Dhanush sir.
Favourite actor?
Hero na Vijay sir. Sethupathi, Amma. He has a charming and comic and all timing, no?
Yeah. நான் இந்த ஃபிலிம்ல நடிச்சிருந்தா நல்லா இருந்திருக்குமேன்னு ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
96.
ஹாய், எப்படி இருக்கீங்க மேம்?
Hello. நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஸோ எஸ், உங்களை ஆல்மோஸ்ட் வந்து நீங்க இந்த யுத்தம் செல்லேருந்து ஆரம்பிச்சு இவ்வளோ வருஷம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கீங்க.
ம்.
எப்படி ஃபீல் பண்றீங்க ஃபர்ஸ்ட் உங்க க்ரோத் பத்தி எல்லாம்?
க்ரோத்னா டெஃபினெட்லி, because Tamil இண்டஸ்ட்ரியில் நிறைய கற்றுக்கிட்டேன் நான். With language I learned a lot of things, like about acting, about the cinema, and the experience is overwhelming.
So நீங்க எவ்வளோ படங்கள் பண்ணாலும் இந்த மேகா அப்படிங்கிற கேரக்டர் தான் வந்து இப்போ கூட உங்களை யாராவது பார்த்தா வந்து உங்க ஒரிஜினல் நேம் சொல்றாங்களோ இல்லையோ, மேகா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
அதுல ஒரு பாட்டும் சரி பயங்கர ஃபேமஸ் ஆச்சு. அண்ட் நீங்க நல்லா பாடுவீங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். Any songs like your favourite song? எல்லாரும் மேகா தான் பாட்டு பாட சொல்லுவாங்க. அந்த பாட்டு இல்லாம வேற ஏதாவது your favourite song?
ஆமாம். C, எனக்கு பாடுறதுக்கு இஷ்டம் இருக்குது, but I'm not a good singer at all. And Tamil பாடுறதுக்கு ரொம்ப இது இருக்குது, but then again lyrics problem. I don't want you guys to troll me, make a memes or make a small videos. அதில் வேணவே வேண்டாம். ஸோ அதை ரிஸ்கே எடுக்க மாட்டேன் நான்.
ஓகே, ஸோ இப்போ sathru அப்படிங்கிற ஃபிலிம்ல நடிச்சிருக்கீங்க. So tell me about the film and your experience about.
ம். Experience ரொம்ப நல்லா இருக்கு, because I made a good friends from this film. Like I got a good friend in my director. I got a good friend in Kadir and the cameraman sir. The whole team has become like now my good friend. Is because அவங்க எல்லாருக்கும் we all had one thing common, is the love for the cinema. ஒரு passion இருக்குல்ல. ஸோ அதை இருந்தக்காக we totally gel together. So இந்த மெமரி நான் மறக்கவே முடியாது, because இப்போ கூட நீங்கள் எனக்கு டேரக்டர்ஸ் இருக்குது, எனக்கு கதிருக்கு, ஒரு மியூசிக் டைரக்டர் அம்ரீஷ்க்கு உட்காந்து வச்சிங்கன்னா நம்ம சிரிச்சுட்டே இருப்போம், because we have so many things to talk and to tell. Behind the scenes are like super, super fun. அப்புறம் I was telling Kathir also just now that we'll going to miss this film. படம் எடுத்ததை ரொம்ப சீரியஸாக படம் இருக்குது, பட் நமக்கு தெரியும் கேமரா பின்னாடி நம்ம எவ்வளோ சிரிச்சுட்டு இருந்தோம். So it's a really loving and fun kind of experience I had with this film.
Okay, Kathir வந்து ரொம்ப ஒரு யூனிக்கான ஒரு ஆக்டர் அப்படின்னு சொல்லலாம். He is very choosy in his films, and how was the experience working with him?
ஆமாம், S.
And கண்டிப்பா இந்த ஃபிலிம்ல ஒரு பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. அண்ட் படத்தை பத்தி ஒரு சில வார்த்தைகள் அண்ட் கதிர் சார் கூட நடிச்சதை பத்தி ஒரு சில வார்த்தைகள் ma'am.
Yes, he is very sensible. He read his scripts, he reads his lines. அவங்க ரொம்ப ரிசர்ச் பண்ணி தான் யோசிச்சு அப்புறம் தான் அவங்க ஸ்டெப் எடுப்பாங்க, which is very good. Every actor has to do it. என்ன பிடிச்சிருக்கு இது இந்த விஷயம் தான், that he's very sensible as an actor, as a performer. And yeah, இந்த படத்தை அவருக்கு ரொம்ப ப்ளஸ்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன், because first of all he had not done a police character before and commercial படமாக இருக்குது இது. ஸோ அவருக்கு பரியும் பெருமா அப்புறம் இதுதான் கமர்ஷியல் படமாக இருக்கும். So it will take him another level, I believe.
என்ன மாதிரியான சப்ஜெக்ட் மேம் இந்த film? What genre is this film?
And this is more of a cop thriller film about ஒரு 3 years முன்னாடியே some youngster have stole the bank, no? So it's about that.
Okay, உங்களோட கேரக்டர் பத்தி சொல்லுங்க மேம் கதை.
நான் கதிர் கேரக்டரோட ஃபியான்சே இந்த படத்தில். And since it's a very serious, not serious சொல்லணும்னா very action packed, and being a police itself is a very serious <laughs> job. So serious சொல்ல அவ்வளோ சீரியஸாக இருக்காது. It's very interesting film. So அந்த இடத்துல நான் கொஞ்சம் I'm giving a little bit of smiley bumpies in between.
Okay, உங்களோட அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் பத்திலாம் தெரிஞ்சுக்கலாமா ma'am?
I'm going to, no, I played, I've just finished movie with Cheran sir, Rajavuku Check சொல்லிட்டு பேர் அந்த படத்தோட. Rajkumar sir is the director. So again that film is also about the women in centric அந்த இன்னைக்கு இருக்கிற situation இருக்கு இல்லையா விமென்க்கு, that how sexually assaulted they are, how people see in a society when தனியாக பொண்ணு ஒரு வேலை பண்ணிட்டு, how she stays alone and how the people around her see. So it's very like a catchy line. So அது பண்ணேன்.
ஓகே, சேரன் சார் வந்து ரொம்ப வருடங்கள் கழிச்சு ஒரு ஃபிலிம் பண்ணியிருக்காங்க. அண்ட் எஸ், திருமணம் படம் வந்து இப்போ தான் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த ஃபிலிம் பார்த்தீங்களா?
இல்லை, இப்போ தான் சார் எனக்கு அந்த ஆடியன்ஸ் இதெல்லாம் அமிச்சாங்க. ஸோ இன்னும் பார்க்கல, but I'll see. He's fantastic actor. I know him from Yuddham Sei. So I still remember that அந்த டைமில் நான் like I wanted, like I was giving my board exams and நானும் economics book எடுத்து படிச்சுட்டே இருந்தப்பறம் he will be sitting next to me eating biscuit. I still have the reminder of like சருக்கு இப்போவே கேட்பேன், சார் நீங்கள் பார்லேஜி பிஸ்கட் ஏதோ சாப்பிட்டுட்டே இருந்து நான் படிச்சுட்டே இருந்தேன். So used to help me out, what are you reading, what's
Did you watch 90 ml film?
Yes, no, I thought 90, no, I thought 96.
Yes or no? 96. Okay, 96 பார்த்துட்டீங்க அப்படின்னு கண்டிப்பா இந்த கேள்வி கேட்கணும். அந்த படம் பார்க்கும்போது ஏதாவது உங்களுக்கு ரிலேட் பண்ணிக்க முடிஞ்சுதா? Any feel inside you like?
That's the thing. That movie is about the school இருக்கிறது puppy love. It's so strong that they reconnected in the reunion after 30 years ல. That's the thing I miss about myself is the நான் அப்பா ஏர்ஃபோர்ஸில் இருந்ததுக்காக எனக்கு ஒரு இடத்துல it's how you know like ex சர்வீஸ்மென்ஸோட life, like ஒரு இடத்துல இருக்க முடியாது. Every 2 years there is a change. So எனக்கு ஒரு பர்மனெண்ட் ஒரு சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டே கிடையவே கிடையாது. I just if I know that like Like I born and brought up, like born in Ludhiana. So I know some guys like friends from that, but அந்த connection இருக்காது because we were like a <laughs> play game kindergartenல இருக்கும்போது அந்த so right.
அப்பா ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன். ஸோ கண்டிப்பா வந்து புல்வாமா அட்டாக்ல இருந்து இப்போ அபிநந்த் வந்து he was got caught and இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அவங்கள.
Yes.
So how do you feel about it? கண்டிப்பா இந்த கேள்வி உங்கள்ட்ட கேட்கணும்.
See, first of all, I'm very proud whatever is happening with Abhinandan, that the pilot, yes, and that thing, Plus, it's very sad about the Pulwama attack.
Pilot.
So it's very heart warming and other நல்லாவே இல்ல. I didn't like to hear that, there is a one when I saw that thing, funeral and all, I was like, my father was there next to me and I was like, looking at him, daddy. <laughs> So I know how bad it was, but we fought back, we gave the answer, and it makes me proud as an Indian. I'm super, super proud at the Indian Air Force, and my father was in the Indian Air Force, and I was like super proud.
Really?
Yes.
Yeah, okay. So எந்த ஹீரோயினா இருந்தாலும் கண்டிப்பா இந்த டேரக்டர் கூட ஒரு ஃபிலிம் பண்ணணும், இல்ல இந்த ஹீரோ கூட நான் கண்டிப்பா ஒரு டைமாவது லைஃப்ல நடிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். ஸோ உங்களோட ஃபேவரட்டான டைரக்டர் அண்ட் ஃபேவரட்டான ஹீரோ யாரு?
I wanted to work with Gautam Menon and Mani Ratnam sir because they have the similar genre of romantic films and all.
So you love romantic film.
I basically love action romantic films. I'm a more inclined towards fight action film, but the kind of movies these director takes, with due respect, they are the amazing.
Okay.
Like it has a lot of emotion and everything. So I want to do that film.
Okay. Favourite actor?
Vijay Sethupathi sir and Dhanush sir.
தர்மதுரையில் obviously நீங்க Vijay Sethupathi sir கூட.
Yes, that's the thing. I keep telling everyone that I didn't get enough chance to work with him and to create some, that romance, that the love angle. But whatever we shot, whatever we had, the chemistry, people loved it. So I was thinking if we do a full film, how it will be. It will be great.
Yeah, super. So கூடிய சீக்கிரம் நீங்க விஜய் சேதுபதி சார் கூட ஒரு படம் நடிக்கணும்னு சொல்லிட்டு இது பண்ணிக்கிறோம், வாழ்த்திக்கிறோம்.
Thank you, thank you.
And S, இப்போ ரீசெண்டாக வந்து மார்வல் பத்தி தான் நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. நேற்று கூட ஒரு ப்ரெஸ் மீட் இருந்தது. ஸோ மார்வல் பேஸ் பண்ணி ஹீரோயின்ஸ் எல்லாம் வந்து அவங்கவங்களோட ஒப்பீனியன் சொல்லியிருந்தாங்க. அண்ட் எஸ், மார்வல்ல இப்போ நம்ம தமிழ் ஆக்டர்ஸ் ஹீரோ இல்லை ஹீரோயின் நடிக்கணும்னா யார் கரெக்டா இருப்பாங்க சூப்பர் ஹீரோவா நடிக்கிறதுக்கு?
Ah, superhero நடிக்கிறது.
ம்.
Can I be me?
Okay, ஹீரோயின்ல நீங்க ஹீரோவா?
I really like the Black Widow.
O,
<laughs> I think she has her own human power. அவங்க எதுவுமே like some extraordinary power கிடையாது.
யா.
She fought with her own strength. So I would love to do that.
so தமிழ்ல சூப்பர் ஃபிலிம் எடுக்கணும்னா கண்டிப்பா நம்ம சிருஷ்டியை ஃபோக்கஸ் பண்ணுங்க, அவங்க இருக்காங்க. So
See, I made the hair color also like a blonde. <laughs> Think of it. <laughs> Hero na.
Okay.
I love Iron Man.
Iron
So the wittiness and all, na, then I think I should go with Vijay sir?
Thalapathy.
Thalapathy, Amma.
Why so?
He has a charming when comic and all timing, no?
Yeah.
Yeah, he has that on set.
நிறைய பேர் ஆக்சுவலா தளபதி தான் சொல்லியிருக்காங்க.
On screen.
Similar answers came. So yeah, really.
Oh, really?
So yes.
I'm still like telepathy.
Thalapathy எல்லாருமே Telepathy.
No, telepathy.
So நீங்க சொல்றது அங்க சிங்க் ஆயிரும் அப்படிங்கிறீங்களா?
ஆமா, not telepathy, telepathy. About telepathy.
ஆமா.
<laughs> What a rhyme பண்ணிட்டல.
பயங்கர ரைமிங்கா இருக்கே. It's okay. Like நம்ம ஹீரோயினா இருந்தாலும் நம்ம ஏதாவது ஒரு ஹீரோயின் பத்தி கண்டிப்பா அட்மயர் பண்ணுவோம் இல்லையா?
Hmm.
சூப்பர், உங்களோட கிராஃப் நல்லா இருக்கு, கரியர் கிராஃப் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நீங்களே அட்மயர் பண்ற ஒரு ஹீரோயின் ஆஸ் அ நார்மல் பர்சனா?
Jyotika ma'am.
Jyothika ma'am.
Yeah. She see after marriage also she came back into the industry.
Teddy bear.
It's like film loves her.
Yeah.
She <laughs> can't go without films. In the break now she came back now and she's doing such a great job. It's very inspiring for the women that there is a life after marriage also. Other finish ஆகாது. It's a starting point, and she comes with a lot of experience being married and being a mother and being a teacher, teacher of the life.
Yeah.
So she's now, I think, dictator, and I really love the kind of principles she has when she comes on the screen. So அது ரொம்ப நல்லா இருக்கும் பார்க்கறது.
Okay. So இது எப்போவுமே ஆஸ் அ ஹீரோயின் வந்து நம்ம பப்ளிக் வந்து எப்போவுமே டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் நம்ம நெகட்டிவாக இருக்கும், பாசிட்டிவாக இருக்கும். ஸோ உங்கள் இவ்வளோ தூரம் நீங்கள் வளர்ந்து வந்திருக்கீங்க. You have a தனி செட் ஆஃப் ஃபேன்ஸ் உங்கள் டிம்பிளுக்காகவே. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் வளர்ந்து வர டைமில் உங்களுக்கு கிடைச்ச ஒரு best critic and worst critic எது நீங்கள் சொல்லுவீங்க?
Best critic na, people still have a faith in me that I have something in me to come up with, and they always wish me.
Yeah.
தெரியல, அப்போ கூட சொல்லுவாங்க, எங்கேயும் அங்கே ஃபேன்ஸ் எல்லாம் வந்து சொல்லுவாங்க that we love your acting, we like to see more of you and all.
More films.
That's gives me a rush to do more films. And worst critic na, I mean, like, I don't know what's worst. I don't even listen to the worst critic. It demoralizes you, so it's better to avoid.
That's yeah. Okay. Recent டைம்ஸ்ல ஏதாவது ஃபிலிம் பார்த்து நான் இந்த ஃபிலிம்ல நடிச்சிருந்தா நல்லா இருந்திருக்குமேன்னு ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? ஏதாவது ஒரு ஃபிலிம் பார்த்து நான் இந்த ம்.
சொன்னேன்ல, 96.
96ல நீங்க நடிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்னு ஃபீல் பண்ணீங்களா?
நல்லா இருக்காது, I want to. நல்லா what the movie came out good, that's why I feel like to do that film.
You want to.
But நான் பண்ணுறது நல்லா இருக்காது அப்படி சொல்லுவேன்.
Okay. Okay. இப்போ இவ்ளோ லைக் ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா, எப்பாவது ஒரு படம் ரிலீஸ் ஆகும். எல்லாரும் போய் பார்ப்பாங்க. ஒரு படம் வந்து 100 டேஸ், 1000 டேஸ்லாம் ஓடிருக்கு அந்த காலத்துல. பட் இப்போ ஒரு வருஷத்துக்கே we are getting, I mean, releasing 1000 120 films. போன 2009 18ல வந்து 117 ஃபிலிம்ஸ் ரிலீஸ் ஆயிருக்கு.
ம்.
ஸோ இவ்ளோ ஃபிலிம்ஸ் ரிலீஸ் ஆகிற டைம்ல, ரீசெண்ட் டைம்ல நீங்க பார்த்து பெஸ்ட் ஃபிலிம் அப்படின்னு நினைச்சது எது? சரி, இப்போ பரியேறும் பெருமாள் வந்து கதர்ஸ் பண்ணியிருந்தாரு.
Yeah. But the reason I didn't see that film because startingல அந்த நாய்க்கு கொன்னுட்டாங்கல்ல.
ஆ. ஆமா. You are a pet lover.
கதிர்க்கு ஃபோன் பண்ணி திட்டினேன், அச்சோ. எனக்கு சரி, why are you shouting at me? எனக்கு எதுக்கு?
Okay.
பட் ஐயோ, எனக்கு மனசே வரல முன்னாடி போகிறதுக்கு. நான் அங்கே இதெல்லாம் பார்த்துட்டே இருந்தேன், லைக் ஆன்லைன் அமேசானில்.
Okay.
அது அங்கேயே ஸ்டாப். இப்போ கூட நீங்கள் பார்ப்பீங்க, ரிசூம் அங்கே தான் ஸ்டார்ட் ஆகிடும். I cried literally, yaar. My heart broke there, completely shattered. And he told me, please watch, watch, watch சொல்லிட்டு மனசே வரல. அந்த பார்த்தா நான் அதுதான் வருது. Actually I watched that film and asked him, the dog is playing the main role, I asked. <laughs> Yeah.
Really? Like அந்த மாதிரி ஒரு ஃபிலிம் கூட இருக்கே, நாய்கள் ஜாக்கிரதை. அது வந்து டாக் வந்து ஒரு மெயின் ரோல் பண்ணியிருக்கும் அந்த film.
No, but I saw some songs and all where he's running with Kadi.
Yeah, கடுப்பி.
I thought they or he loving that dog so much. I thought something is there, no? கொண்டுட்டாங்களே, அங்கே நிறுத்திட்டேன்.
ஓகே. ரீசெண்ட் டைம்ல பார்த்த பெஸ்ட் ஃபிலிம்னா எத சொல்லுவீங்க?
Best Kana?
Kana.
Kana is good.
Why?
I really love that. Do you even thought 3 years back there is a female oriented script will come like that?
Yeah. Yeah.
The norms அதை கட் பண்ணி நம்ம வெளியில வந்தோம்ல, அதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரொம்ப பிடிச்சது. ஓகே. sathru பத்தி சில வார்த்தைகள் நீங்க ஷேர் பண்ணிக்கணும். இந்த படத்த பத்தி, ஏன் இந்த படம் பார்க்கணும்? ஒரு என்ன இருக்கு இந்த படத்துல அப்படின்னா நீங்க என்ன சொல்வீங்க?
It's because it has a good script and it's a very fast film. Plus எல்லாருக்கும் காப் த்ரில்லர் ரொம்ப பிடிக்கும்.
கண்டிப்பா.
Anyone who will say no one can get bored by Tom and Jerry, by police and the thief அந்த ஸ்டோரியில் யாருமே போர் அடிக்க மாட்டாங்க. You have to show it in very presentable way. அதை நம்ம பண்ணியிருக்கோம். So definitely
Thank you so much ma'am. All the best for the Sathru film.
thank you,
And மேலும் மேலும் நிறைய படங்கள் வந்து நீங்க இன்னும் வந்து ஷைன் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கலக்கல் டீம் சார்பா வாழ்த்திக்கிறோம்.
thank you.
Thank you so much ma'am.